Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கொத்தவரங்காயை வச்சு ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சூப் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது நம்ம எல்லாருமே இந்த கொத்தவரங்காயை வச்சு நம்ம சூப் செய்ய மாட்டோம். ஆனால் இந்த கொத்தவரங்காயில் வந்து சத்துக்கள் வந்து அதிகங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நரம்பு மண்டலங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய எனர்ஜி வந்து இந்த கொத்தவரங்காயில் இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு போஷாக்கு நிறைந்த ஒரு காய் தான் இந்த கொத்தவரங்காய்ங்க. இந்த கொத்தவரங்காயை பயன்படுத்தி நம்ம இன்னைக்கு வந்து ஒரு சூப் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
கொத்தவரங்காய் வச்சு இன்றைக்கி நல்ல ஒரு ஆரோக்கியமான சூப்பு வந்து ரெடி பண்ண போகிறேங்க. அதுக்கு வந்து நான் நூறு கொத்தவரங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது வந்து நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கொத்தவரங்காய் வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இந்த ரெண்டு ஓரங்கள் வந்து கட் பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு பீஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணிக்கலாங்க. கொத்தவரங்காய் வந்து கட் பண்ணிட்டு வந்துட்டோங்க, இருக்கட்டும். அடுத்து வந்து நம்ம இடிகல்ல வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். இப்போ ரெண்டுமே வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. ஒன்றும் பாதியமாக இந்த அளவுக்கு தட்டினாலே போதுங்க. அடுத்து வந்து இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன கட்டை பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கோங்க, சேர்த்திக்கலாம். இதுவும் தட்டி எடுத்துக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டு வந்து இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு உரித்து வச்சுருக்கேங்க, இதுவும் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் தட்டிட்டுங்க, சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு தட்டினா போதுங்க. நம்ம இப்போ சூப்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துட்டோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காய் சேர்த்திக்கலாம். கூடவே தட்டின ஜீரகம் மிளகு சேர்த்திக்கலாம்.
பூண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். அடுத்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். கட் பண்ண தக்காளி சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. அரை ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த மிளகு காரமே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்த வேண்டாங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேங்க. இது எல்லாமே நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஒரு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இப்போ இந்த சூப் வந்து நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்து வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு வெந்திருக்குங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். நமக்கு சூப்பு வந்து வெந்துட்டுருக்குதுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம தண்ணி விட்டு கலந்து வச்சுக்கலாங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்துறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சூப்புக்கெல்லாம் சேர்த்தும் போது ஒரு திக்னஸை கொடுக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ கலந்துட்டேங்க, இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு காய் வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்துன உடனேயுமே கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து சூப்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருந்ததுன்னா நம்மளுக்கு அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். நம்ம சூப்புக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். அப்படியே ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நம்ம சூப்பில் சேர்த்திக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து ஜம்முன்னு அட்டகாசமான சுவையில் நல்ல ஹெல்த்தியான கொத்தவரங்காய் சூப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து சூப் வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.